பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நேற்று ஒரு சில செய்திகள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அந்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு சில செய்திகள். இப்னு ஜரீர், இப்னு அபி ஹாத்திம் போன்ற கிதாபுகளிலே இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 18 வருடம் வரையிலும், அல்லாஹ்வுடைய நபி ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருடம் வரையிலும் அவர்கள் கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனையையும் அவர்கள் சகித்து கொண்டார்கள். அல்லாஹ் 18 வருஷமா அவர்களை சோதித்தான். எந்த அளவுக்குன்னா தன்னவர்களும் விட்டுட்டு போயிட்டாங்க, மற்றவர்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டே ரெண்டு நண்பர்கள் மட்டும் இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்கள் காலையிலையும் மாலையிலையும் வந்து நலம் விசாரிச்சுட்டு போவாங்க. என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி நலம் விசாரிச்சுக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு நண்பர்கள் மட்டும் இருந்தாங்க. ஒரு வாட்டி அந்த ரெண்டு நண்பர்களில ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாரு, அவர் அல்லாஹ் தாலாவுக்கு ஏதோ ஒரு அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியம் ஏதோ ஒன்று பண்ணிட்டார். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்தை அவர் பண்ணதுனால தான் 18 வருஷமாக அல்லாஹ் தாலா அவரை சோதனையிலே அல்லாஹ் போட்டு வைத்திருக்கிறான். அல்லாஹ் தாலா அவர் மீது கருணை காட்டாமலேயே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நண்பர்களில் ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட பேசுகிறான். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய நபியை பற்றி ஒரு மனிதன் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டான் அப்படின்னா உடனே அவன் வந்து ஏதோ பாவம் பண்ணிட்டான் அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல. அல்லாஹ் பொறுமையை வந்து எவ்வளோ பொறுமையாக இருக்கிறான்னு பார்க்கறதுக்கு கூட அல்லாஹ் வந்து சோதனைகள் செய்வான். ஆனால் அந்த ஒரு அறிவு கூட இல்லாமல் ஒரு நபியை பற்றி இவர் என்ன தப்பு பண்ணாரோ தெரியல, 18 வருஷமாக அல்லாஹ் அவரை சோதனையில் வச்சிருக்கிறான், அல்லாஹ் கருணை காட்டாமல் இருக்கிறான் அப்படின்னு ரெண்டு நண்பர்களில் ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட சொன்னான். அந்த இன்னொருத்தன் இருக்கிறானே அவன் சாயங்காலத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க வரும்போது அவன் சொன்ன விஷயத்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்டயே இந்த விஷயத்தை சொல்லிட்டான். சொன்ன உடனே ஹஜரத்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப கவலைப்பட்டார்கள். இந்த மாதிரியெல்லாம் கூட மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படி சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்கன்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு தெரியல, நான் வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியம் எதுவும் பண்ணேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும் நான் எப்படி நடந்து கொண்டவன் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இரண்டு மனிதர்கள் அவர்களுக்கு மத்தியில் சண்டை போட்டு கொண்டால் கொடுக்கல் வாங்கலில ரெண்டு பேரும் அவங்களுக்கு நடுவில் அல்லாஹ்வை கொண்டு வந்து வைத்தால் என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
அசீஸாகிய அந்த அல்லாஹ், கஃபூராகிய அந்த அல்லாஹ், அவனை இந்த மாதிரி இவங்க பயன்படுத்துறதா? ஏன்னா அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் உண்மையா, ரெண்டு பேர்ல ஒருத்தன் உண்மையா இருப்பான், இன்னொருத்தன் கண்டிப்பா குற்றவாளியா தான் இருப்பான். அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய பேரை வாங்குவது எனக்கு அது சரியா படலை. அப்போ உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்காதீங்களா, எவ்வளோடா கொடுக்கணும் வாங்கிட்டு போ அப்படி சொல்லி அவங்க பிரச்சனையை நான் தீர்த்து விடுவேன். அல்லாஹ்வுடைய பேரிலே ஒழுக்கமற்ற தனத்தை இவர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சவன் நான் அப்படி சொல்லி இப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னா, இப்படிப்பட்ட மனிதன் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் தெரியல நான் என்ன தப்பு பண்ணேனோ அப்படி சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ சோதனை கொடுத்தான் அப்படின்னா, அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் அவங்களால நடக்க முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க கூட முடியல, படுக்கையில் இருந்து அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை. அவங்க மலம் கழித்தால், மலம் கழித்ததற்கு அப்புறமேல அவங்க மனைவியார் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள தூக்கிட்டு வருவாங்க. ஒரு வாட்டி அவங்க மனைவி இல்லை, அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு தேவை, மலம் போகிறதுக்கு தேவை. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போத்தான் அல்லாஹ் கிட்ட அவங்க துவா செஞ்சாங்க, அல்லாவே எனக்கு ஆரோக்கியத்தை கொடு அல்லாவே அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் அய்யூப் அந்த துவாவை கூட நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன், ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவா தான் அவங்க செஞ்சாங்க. அல்லாவே என்னுடைய கஷ்டம் எனக்கு வந்திருக்கிறது, அதையும் போக்குன்னு சொல்லலை, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்பினான், நீங்க வந்து பூமியில உங்க காலால அடிங்க, ஒரு குது ரிஜிலி, உங்க காலால தரையில அடிங்க. அவங்க அடித்ததுக்கு அப்புறம் மேலே பார்த்தா அதில் தண்ணி வந்துச்சு. அதெல்லாம் நேற்று சொன்னேன். அந்த தண்ணி உடம்புல பட்டுச்சு. இன்னொரு காலை வச்சு அடித்தாங்க, அதில் வந்து தண்ணியை குடித்தாங்க. உள்வியாதி வெளிவியாதி எல்லாம் சரியாக போயிருச்சு. பழைய மாதிரி ஆரோக்கியமான மனிதராக அவர் மாறிட்டார். இப்போ ரொம்ப நேரம் சென்று அவங்க மனைவி வந்தாங்க. வந்து பார்த்தா உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாக கிடந்த வீட்டுக்காரரை காணோம். ஆரோக்கியமாக வேற ஏதோ ஒரு மனிதர், பிரகாசமான ஜோதியான முகம் கொண்ட ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கிறார். அந்த அம்மா 18 வருஷமா உடம்பு முடியாத வீட்டுக்காரரை தானே பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியலை. அதனால அந்த அம்மா என் வீட்டுக்காரரை காணமுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா விசாரிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ இவர் தான் அங்கே இருந்தார். அப்பா அவங்க கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய அடியாரு, என்னுடைய வீட்டுக்காரர் அல்லாஹ்வுடைய நபி ரொம்ப உடம்பு முடியாமல் கஷ்டத்தில் உடம்பு முடியாமல் இங்கே இருந்தார், அவரை பார்த்தீங்களா?
அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் ஆரோக்கியமாக இருந்த காலத்திலே அவர் உங்களை மாதிரியே தான் இருந்தார் அப்படி சொல்லி அந்த அம்மா சொல்லுது. அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, நான் தான்ப்பா அது, அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஓ மைஹி ஹூ, அது நான் தான் அப்படி சொன்னாங்க. எனக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டான். இந்த அறிவிப்பை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அவர் சொல்றாரு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 2 அறைகள் இருந்தது. அந்த 2 அறைகளிலே ஒரு அறையில் அவங்க கோதுமையும் இன்னொரு அறையில் அந்த உண்ணியும் அதுவும் போட்டு வச்சுருந்தாங்க. அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, 2 மேகங்களை அல்லாஹ் அனுப்பினான். ஒரு மேகத்தில் இருந்து தங்கம் பொழிந்ததாகவும், இன்னொரு பக்கத்தில் இருந்து அதில் தானியம் பொழிந்ததாகவும், இன்னொரு ஒரு அறை நிரம்பி இன்னொரு அறையும் தங்கத்தால் நிரப்பப்பட்டது அப்படி சொல்லி இப்படியெல்லாம் அறிவிப்புகளில் சொல்லப்படுகிறது. சஹீஹுல் புகாரியில இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வாட்டி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சு குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வானத்தில் இருந்து தங்க வெட்டு கிளிகள் அது பறந்து வருவதை பார்த்தான். அப்போ உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக போய் துணியில் எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் சுத்த ஆரம்பித்தாங்க. துணியில போட்டு கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அல்லாஹ் பேசினான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என்ன நான் உங்களை தேவையற்றவனாக, அலம் அகுன் அக்னைதுக யா அய்யூப், உங்களை நான் தேவையற்றவனாக ஆக்கவில்லையா அய்யூபே அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் கேட்டான். அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாவே நிச்சயமாக நீ எனக்கு எல்லாம் கொடுத்திருக்கின்றாய், எல்லா மக்களை விட என்னை தேவையற்றவனாகத்தான் நீ ஆக்கியிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய ரஹ்மத்தை விட்டும் நான் தேவையற்றவன் கிடையாது. உன்னுடைய ரஹ்மத்து வருது அப்படின்னா போனா போகட்டும் அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. உன்னுடைய ரஹ்மத்துக்கு நான் முஹ்தாஜ் தான், நான் தேவை உள்ளவன் தான், அதனால உன்னுடைய ரஹ்மத் எனக்கு வேணும் அப்படி சொல்லி சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பயங்கரமான சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான். இந்த எல்லா சோதனைகளிலேயும் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள், ரொம்ப பொறுமையாக இருந்தார்கள். அந்த பொறுமைக்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு நல்ல கூலியை அல்லாஹ் தஆலா வழங்கினான். அந்த கூலி என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை தான் அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வவஹப்னா லஹு அஹ்லஹு, இறந்து போன அவர்களுடைய பிள்ளைகளை அவருக்கு மறுபடியும் நாம் கொடுத்தோம். அதே போல வமிஸ்லஹும் மஅஹும், மேலும் அந்த பிள்ளைகளை போன்றவர்களையும் ஒரு குடும்பத்தார்களையும் அவருக்கு கொடுத்தோம். பிள்ளைங்கெல்லாம் இல்லைன்னு நினைச்சாரு, அப்புறம் அல்லாஹ் மறுபடியும் அல்லாஹ் பிள்ளைங்களை கொடுத்தான். குடும்பமே இல்லைன்னு நினைச்சாரு, அப்புறம் அல்லாஹ் தஆலா குடும்பத்தை போல அல்லாஹ் ஒரு கூட்டத்தையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுபடியும் அல்லாஹ் கொடுத்தான். ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் கூறுகிறார்கள், இறந்து போன பிள்ளைகளையே அல்லாஹ் உயிராக்கி கொடுத்தான்னு சொல்றாங்க. இது ஒரு கருத்து தான். இன்னும் ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இறந்து போன புள்ள போயிருச்சு, அல்லாஹ் தாலா மறுபடியும் புதிதாக கரு உண்டாக்கி அல்லாஹ் மறுபடியும் பிள்ளைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். இதுதான் அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய கிஃப்ட் எல்லா மனிதர்களுக்கும். அதுதான் அல்லாஹ் தாலா வந்து சோதனைகள் கொடுக்கும்போது சபரோடு இருக்கிறாங்களா, பொறுமையோடு இருக்கிறாங்களா, அல்லாஹ்வின் பக்கமாக திரும்புகிறார்களா, பணிவாக நடக்கிறார்களா, இதையெல்லாம் அல்லாஹ் பார்ப்பான். இதையெல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதுக்கப்புறம் கொடுப்பான் பாருங்க கிஃப்ட்டு, அது ரொம்ப பெருசாக இருக்கும். அல்லாஹ் அந்த மாதிரி தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, சிக்ரா லிஉலில் அல்பாப் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது அறிவார்ந்த மக்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதுல உபதேசம் இருக்கின்றது, அவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அறிவார்ந்த மக்கள் இதை யோசிச்சாங்கன்னா தெரியும். பொறுமையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் விசாலமானதை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தையும் ராகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். சில உலமா பெருமக்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியினுடைய ஏதோ ஒரு காரியத்தினால கோபமாயிட்டாங்க, உடம்பு முடியாம இருந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரியம்ங்கிறது அந்த உலமாக்கள் சொல்லலை. சில உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது பல கிதாபுகள்ல இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவங்க வீட்டு வேலை பண்ணி தானே பாத்திரம் பண்டமெல்லாம் தேய்ச்சி அதை கழுவி கொடுத்து ஏதோ கிடைக்கிறத வாங்கிட்டு வந்து வீட்டில் ஆக்கி அவங்களும் அவங்க கணவனார் எல்லாம் சாப்பிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு எங்கேயும் வேலை கிடைக்கல. இப்போ சாப்பாட்டுக்கு ஒன்றும் வழியே இல்லையே, தான் பட்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, உடம்பு முடியாத வீட்டுக்காரர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தலைமுடியை அதை அறுத்து அதை விற்று அதை கொண்டு வந்து அதை சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் ஹராமு, அதை வந்து செய்யக்கூடாத ஒரு காரியம்தான். இந்த பொம்பளைங்க வந்து தலை சீவும் போது தலைமுடியெல்லாம் வந்து வீட்டில் கொட்டுறதெல்லாம் அள்ளி வச்சுக்கிட்டு இந்த வராங்க தலைமுடி வாங்குறதுக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து காசுக்கு விற்கிறது, இதெல்லாம் ஹராம், இதெல்லாம் ஹராம், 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 ஹராம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. தலைமுடியை விற்கிறது கூடாது. அதே மாதிரி பொம்பளைங்க சவரி முடி வைக்கிறது, தலைமுடி ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சவரி முடி வச்சுக்கிறது. கேட்டால் இது முடியெல்லாம் கிடையாது, இது சும்மா பிளாஸ்டிக் அப்படி ஏதோ சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சவரி முடியும் ஹராம் ஹராம் ஹராம், நல்லா ஞாபகம் வச்சு அதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. சரி, ஆக மொத்தத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மனைவி தலைமுடியை அறுத்து போட்டு அவங்க காசு வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்துட்டாங்க. அவரும் தெரியாமல் சாப்பிட்டார். அப்புறம் பார்த்தா மனைவியுடைய கூந்தலை பார்த்தா கூந்தலை காணும். அப்போ உடம்பு முடியாமல் கிடக்கிறாரு, எந்திரிக்க கூட முடியல, உட்கார கூட முடியல. அப்போ அந்த நேரத்தில் அவர் சத்தியம் பண்றாரு, எனக்கு உடம்பு நல்லா ஆகட்டும், உன்னை 100 அடி அடிக்காம விட மாட்டேன் அப்படி சொல்லி அவர் சொல்றார். இன்னும் சில உலமாக்கள் அவர் கோபப்பட்டதுக்கு வேற காரணங்களும் சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் அவருக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியத்தை கொடுத்தான். ஆரோக்கியத்தை கொடுத்ததுக்கு அப்புறமேல இப்ப சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும். இவ்வளவு சாலிகான மனைவி வேற எவளாவது இருந்தான்னு சொன்னா போயா அவன் கூட குடும்பம் நடத்துனது போதும்ட்டு கிளம்பி போயிடுவான். இருக்கிறாங்க துனியாவில் அந்த மாதிரி பொம்பளைகளும் இருக்கிறாங்க. இல்லா மாஷா அல்லாஹ் கணவன் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நினைத்து கடைசி வரையிலும் கணவனுக்கு ஹிதுமத்து செய்யக்கூடிய மனைவிகளும் இருக்கிறாங்க. நான் அதான் நேற்று சொன்னேன், நல்ல மனைவி ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த மிகப்பெரிய நேமத்தது. அந்த நேமத்து தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்து இருந்தது. ஆக மொத்தத்துல அவங்களுக்கு உடம்பு சரியான உடனே இப்போ அந்த அம்மாவை அடிக்கணும், அவர் செஞ்ச சத்தியம் பிரகாரம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சாலிகான மனைவி, கஷ்டமான காலத்திலே தனக்கு துணையாக நின்ற மனைவி, இவங்களை போய் அடிக்கிறதுங்கிறது எப்படி அது சரியா வருமா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹிதுமத்து செஞ்ச மனைவி, கஷ்ட காலங்களிலே அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த மனைவி, இந்த அம்மாவும் இல்லை அப்படின்னு சொன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய நிலைதான் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனையோ வயசானவங்க கட்டுன மனைவி இல்லாம அவங்க வந்து படுற கஷ்டம் பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அல்லாஹ் கொடுக்குற நேமத் அந்த மனைவி அர்ஹமர் ராஹிமீன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொடுத்தான். இப்போ உடம்பு நல்லா ஆன உடனே அந்த அம்மாவை அடிக்கணும்னு துடிக்கிறார். உடம்பு நல்லா ஆன உடனே அவ அன்னைக்கு அது பண்ணால அவளை அடிக்கணும்னு இருக்கிறார். அப்போ அல்லாஹ் தாலா ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி இறக்குகிறான். வஹுசு பியதிக திஹுசன், உங்க கையால ஒரு புடி புல்லை எடுங்க, ஃபத்ரிப் பிஹி, அதை வச்சு மனைவியை அடிங்க அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். பொறுமையோடு இருந்த அந்த மனைவி, நன்றி செலுத்தக்கூடிய அந்த மனைவி, நல்ல மனைவி, அந்த மனைவிக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு அல்லாஹ்வுக்கு மனசு இல்லை. ஸோ அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னால், செஞ்சது தப்பு தான் அவங்க, அதனால் நீங்கள் பாட்டுக்கு போட்டு அடிச்சு போடாதீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பேரித்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பேரித்த பழம்னு சொல்லுவாங்க, பேரிச்ச பழம், தென்னை மரத்தில் இருக்கிற தென்னை குருத்து இருக்குல்ல, அந்த தேங்காய் காய்க்கிறது, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய குச்சி குச்சியாக வரும், அதில் தான் தேங்காய் காய்க்கும். அதில் அந்த மாதிரி தான் இருக்கும் பேரிச்ச மரத்தில் பேரித்த பழம் வரக்கூடிய, அதில் நிறையா இருக்கும். அதில் 100 இது இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு குச்சியை எடுங்க, எடுத்து ஒரு அடி அடிங்க போதும். வஹுது பியதிக ஜிஹ்சன் அப்படின்னு சொன்னால் அதுதான். வலா தஹனஸ், நீங்கள் ஒன்றும் சத்தியத்தெல்லாம் ஒன்றும் முடிக்க வேணாம், இது மட்டும் ஒன்றே ஒன்று செய்யுங்க அப்படின்னு. இதுதான் பொறுமையோடு இருக்கக்கூடியவர்கள், நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். அதுதான் அவங்க மனைவிக்கு அல்லாஹ் செஞ்ச உதவி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருக்கிறானே, இந்த மாதிரி அவங்கள தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொன்னான். ஸோ யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, அல்லாஹ்வினுடைய பயத்தோடு வாழுகிறார்களோ, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய வழியை அல்லாஹ் காட்டுகின்றான். அல்லாஹ் அவர்களுக்கு இரணத்தை அல்லாஹ் எப்படி கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் கணக்கே இல்லாமல் அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் இரணத்தை கொடுக்கிறான். லா யஹ்தசி, கணக்கே இல்லாம அல்லாஹ் தாலா இரணத்தை. யார் உமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா தன்னுடைய எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடியவனாக இருக்கு. எல்லாத்துக்குமே அல்லாஹ் ஒரு கால நேரங்களை வச்சிருக்கிறான். எல்லாம் கஷ்ட காலங்கள்ல இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்றது, இவ்வளோ கஷ்டப்படுத்துறான் அல்லாஹ், அல்லாஹ் நம்மளை வந்து பார்க்க மாட்டேங்கிறான், வைக்க மாட்டேங்கிறான். எப்பா கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. கஷ்டங்களுடைய வடிவங்கள் தான் வேறையே தவிர துனியாவுல கஷ்டமே இல்லை. நிம்மதியா வாழ்றான் ஒருத்தன். எவனையாவது சொல்லுங்க, ஒருத்தனை கூட சொல்ல முடியாது. கஷ்டங்களுடைய வகைகள் வேண்டுமானால் மாறும். ஆனா அல்லாஹ் எல்லாருக்கும் கஷ்டங்களை கொடுத்திருக்கிறான். சபுர், சபுர் செய்யணும். சபுர் கா பல் மீட்டா ஹோத்தா ஹை. பொறுமையோட இருக்கணும். பொறுமையினுடைய கனி என்னைக்குமே இனிமையானதாக தான் இருக்கும். புத்திசாலியான உலமா பெருமக்கள் இந்த ஆயத்தில இருந்து நிறைய ஈமானிய விஷயங்கள், நிறைய மசாயில்கள் இது சம்பந்தமாக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள் இந்த ஆயத்துகளில். ஆக மொத்தத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் அடுத்து என்ன சொல்றான்னா, இன்னா வஜத்னாஹு சாபிரா, அவரை பொறுமைசாலியாக நாம் அடைந்தோம், நல்ல மனிதர், நேமல் அப்த் இன்னஹு அவ்வா. எல்லா காரியங்கள்லையும் அல்லாஹ் பக்கம்தான் திரும்புவார். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, செருப்பு பிஞ்சு போனாலும் சரி, யாருக்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹ் கிட்ட வாங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பான். பிறகு அல்லாஹ் தாலா வசுக்குரு இபாதனா இப்ராஹீம வ இஸ்ஹாக வ யாக்கூப் உலில் ஐதி வல் அப்சார். அந்த ஆயத்துல இருந்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றியெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.